நெஞ்சுக்குள் நீ போட்ட மூக்குத்தி மின்னல்களே, வஞ்சிக்குள் உன் காதல் எண்ணத்தின் பின்னல்களே, காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா. சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது, அம்மம்மா அம்சமா ஆன வேல போறம்மா, கஞ்சாட கைஜாட காட்டி காட்டி போறாமா, கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம், பாதம் முந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோட்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே மோகன ராகத்தின் அழக ரொம்ப அழகா சொல்லி காண்பித்தாரு. அந்த ராகத்தில் இடம்பெற்ற அருமையான தெவிட்டாத திரையிசை பாடல்களையும் நமக்காக விருந்து போல படைத்தார் இல்லையா? இந்த எபிசோட்லயும் மோகன ராகத்தின் தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க நேயர்களே, டாக்டர் சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
டாக்டர், மோகனத்துக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி ராகத்தின் அந்த அப்படியே அந்த ஸ்வரங்களை எங்களுக்காக பாடி காமிங்க.
ஆமாம், ஸ்வரங்களை கண்டிப்பாக.
ஆ,
இப்போ நிறைய வந்து நம்ம டீட்டெயில்டாக ரெண்டு மூணு ரெண்டு எபிசோட்ஸில் போன ரெண்டு எபிசோட்ஸில் பார்த்தோம் மோகனம்.
எஸ்,
இதில் ப்ளசண்ட்டாகவே எக்கச்சக்க கம்போசிஷன்ஸ் இருக்குது. நிலவும் மலரும் பாடுது அங்கேருந்து ஆரம்பிச்சோம் இல்லையா, அதே ரேஞ்சில் எக்கச்சக்க கம்போசிஷன்ஸு.
ஆமா, தில்லை அம்பல நடராஜா.
தில்லை அம்பல நடராஜா அதை பார்த்தோம்.
ஆ,
அது மாதிரி அதுலேயே அதாவது மக்களுக்கு தெரிந்த பாடல், அதே நேரத்தில் ரொம்ப கேட்காத பாடல், கேட்டால் ஆஹா இதை நம்ம இத்தனை நாள் கேட்கலையேங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய பாடல். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல ஸ்வரங்களை சொல்லிடுவோம் மக்களுக்கு.
Yes doctor.
இது ஔடவ ராகம். சரி க ப த சரி க ப த. ஔடவம்னா அஞ்சு ஸ்வரங்கள். சரி க ப த சதா பகரி சதா சரி க ப த சதா பகரி ச ரி க ரி க ப க ப க ப த ப த ப த ச த ச த ப த ப த ப க ப க ப க ரி க ரி க ரி சா. எனக்கு பிடித்த பாடல் மோகனத்தில் இளையராஜா சார் கம்போசிஷன். நான் சரணத்துலேருந்து பாடுறேன், இது உங்களுக்கு தெரியுமா, கெஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. வான் மீது விண்மீன்கள் வேடிக்கை பார்க்கின்றதே,
கேட்ட மாதிரி இருக்கு டாக்டர், ஆனா டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்கிறது.
நாடோடி தென்றல் படத்தில் ஒரு கண்ணம் ஒரு யுகமாக ஜானகி அம்மா எப்படி பாடியிருப்பாங்க, எப்படி பாடியிருப்பாங்க.
ஆ ஆ
அந்த அவங்க வாய்ஸில் அந்த ஒரு ஸ்விங், அந்த ஸ்விங் வந்து அது அமையணும், ஆர்டிஃபிஷியலாக வர வரக்கூடாது, அதுவாக வரணும். அவங்க வாய்ஸில் அப்படி ஒரு ஸ்விங். வான்மீ மக்கள்லாம்
அப்படி தாலாட்டுற மாதிரி இருக்கு டாக்டர்.
கண்டிப்பாக இது நீங்கள் கூட இந்த பாட்டை கன்ஃபார்ம்டாக மூணு தடவை கேட்டுப்பாங்க, மூணு நாலு தடவை கேளுங்க.
ஆ
இதில் என்னென்னா அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ ஒரு கிராண்டியோர். அப்படியே வந்து காலையில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பல்லக்கில் பவனி வர மாதிரி இருக்கும் இந்த பாட்டை கேட்டாக்க.
ஆமா,
நீங்கள் மக்கள் எல்லோரும் இந்த பாடலை கேட்கணும். ராஜா சாரோட one of the best compositions, ஒரு கணம் ஒரு யுகமா ஒரு யுகமாக நாடோடி தென்றல் படத்தில் one of my all time favourites in மோகனம் ராகம்.
Excellent doctor, excellent excellent doctor. அப்படி கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு இந்த ராகம்.
இதில் என்ன நான் சொன்ன மாதிரி ஜானகி அம்மாவோட வாய்ஸ் டைனமிக்ஸ் இருக்கே, அன்பேரலல். அப்படியே அப்படியே அழகாக அப்படியே ஒரு ஸ்விங்லேயே பாடியிருப்பாங்க. ஸ்விங்கில் பாடி அழகாக அப்படியே ஒவ்வொரு வார்த்தைகளையும் இப்படி கோத்து கோத்து பாடியிருப்பாங்க. அந்த பிரயோகம் ஆஃப், அதாவது அந்த மாதிரி அந்த கிரேட்னஸ் ஆஃப் லெஜெண்ட்ஸ் அப்படின்னா சுசீலாம்மா, ஜானகி அம்மா, டிஎம்எஸ் ஐயா, எஸ்பிபி சார், ஜேசுதாஸ் சார், இவங்களுக்கெல்லாம் எப்படின்னா அந்த வார்த்தை ஜாலம், அந்த வார்த்தைகளை எப்படி பிரயோகப்படுத்தினா, எப்படி சப்தத்தை உண்டு பண்ணால் எப்படி மக்களுக்கு ரீச் ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதை வந்து உணர்ந்து அவங்க பண்ணனால தான் இன்றைக்கி அவங்க லெஜெண்ட்ஸாக நிற்கிறாங்க இன்றைக்கி.
நிச்சயமா டாக்டர், நிச்சயமா.
இப்போ இது ஒரு ராகம் பாடலோடு தாரரீரி தரிதார தாரரீரி தாராரரீ தாராரரீ தாரி, இதுதான் ட்ராவலிங்.
Excellent doctor, excellent.
வான் மீது வெண்மீன்கள் எப்படி பார்த்தீங்களா அந்த வேக்சிங் வேனிங்.
ஆமா,
இப்போ வான் மீது விண் அப்படி பாடலாம். வான் மீது வெண்மீன்கள் வேடிக்கை பார்க்கின்றதே, வஞ்சிக்குள் நீ போட்ட மூக்குத்தி மின்னல்களே, ஓ இது காதல் ராகமே. என்ன ஒரு எக்ஸாக்ட்லி அந்த ஒரு சுழண்டு சுழண்டு வருது பார்த்தீங்களா?
அப்படியே பூமராங் மாதிரி போயிட்டு வருது doctor. Ah yes,
அதான் நீங்கள் சொல்ல வந்த பாயிண்ட், அதான் correct.
ah excellent doctor, excellent. அதே மாதிரி மோகனம் போது இந்த சேரன் பாண்டியன் படத்துல காதல் கடிதம் அந்த பாட்டு டாக்டர்.
கா ஐயோ பியூட்டிஃபுல் சாங் ஆச்சே. காதல் அதானே கடிதம் பார்ப்போம்.
Yes doctor, எஸ்.
காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு, வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா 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 வசந்தம் வந்ததா காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு.
கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா அப்படியே ஐஸ்கிரீம் மேல இருந்து உருகி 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 கீழே கொட்டுற மாதிரி வருது டாக்டர்.
ஐயோ,
அவ்வளோ அழகு.
இந்த சஸ்டெயின் நோட்ஸுக்கு தான் ஒரு ஸ்வீட்னஸ்.
ஆ
பதசாதரி சத பாத பகரி சரி ரிகா காகரி கபதா பகரி கப கபாகரி ரி ககரி ரி சசா.
வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா.
ஆமாம், பியூட்டிஃபுல், ரொம்ப நல்லா இருக்கும்.
அழகு டாக்டர், அழகு, அவ்வளோ அழகு. டாக்டர், அந்த
ஆ, மன்மதராஜன் ஊர்வல்.
மீன் கொடி தேரில் மன்மதராஜன் அந்த பீட் அப்படியே அந்த குதிரை ஓடுற மாதிரி ஒரு பீட் டாக்டர் அந்த பாட்டுல.
ஆமாம், ஐயோ பியூட்டிஃபுல். இது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ஆ
செவன்ட்டீஸில் வந்த மூவி, சின்ன பையனாக நாங்கள் அதை கேட்டு கேட்டு வளர்ந்தது. அதனால் இது ஒரு நாஸ்டாலஜியா.
ஆ
மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான், மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான். ரதியோ விதியின் பிரிவில், மதனோ ரதியின் நினைவில், உறவின் சுகமே இரவே தருமே, காதலர் தேவனின் பூஜை நாளில் மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான், மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான். இதில் ஒரு ஸ்பெஷல், இப்போ இதில் என்னென்னா, இது இந்த இந்த கம்போசிஷன் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எல்லாம் பிளெயின் நோட்ஸ்.
அப்படியே ஸ்வரங்கள் டாக்டர்.
அந்த பிளெயின் நோட்ஸில் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருப்பாரு.
ஆ
இதுலேயே வெரைட்டி இருக்கும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது டீகோட் பண்ணி காமிக்கிறேன். மீன்கொடி தேரில் மன்மதராஜன் காகரி சாரி காரி சரி க ரீகரி சா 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 கா மீன்கொடி தேரில் காகரி சாரி காரி சரி க ரீகரி சா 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 ரதியோ விதியின் பிரிவில் கககா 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 மதனோ ரதியின் நினைவில் பப்பப்பா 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 உறவின் சுகமே இரவே தருமே தததா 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 சாதபதா பக பாகரி காரி ஜமீன் கொடி தேரில். இங்கே ஒரு பியூட்டி என்னன்னா, சாதபதா பக பாகரி காரி ஜமீன், அங்க ரீ வந்துருது.
ஆ ஆ
முதல்ல மீன் கொடி தேரில் மன்மத, செகண்ட் மீன் கொடி தேரில், சட்டில் டிஃபரன்சஸ்.
ஆ
ஆனால் என்ன ஒரு அழகு, அதை லிங்க்குக்காக பண்ணியிருப்பார்.
yes doctor,
காதலர் தேவனின் பூஜை நாளில் மீன் கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான். இப்போ சொரங்களை ஒரு தடவை ஒரு கோர்வையாக பாடுவோம்.
yes yes doctor, மோகனஸ்வரம்.
சரிகபத சதா பகரி ரிகபத பகரி ரிக ரிகரி பகதா பகரி பாகரி சகரி சத காதல் கடிதம் மீன்கொடி தேரில் மன்மதராஜன். இதை பேஸ் பண்ணி பிளெயின் நோட்ஸ். காரி சரி காரி கரி பகாத பாத கா பகாத பாத கா பரி க சரி த ச சகரி பகத கத சைனீஸ்ல தான்.
ஆஹா.
சைனீஸ்க்கு அவங்களுக்கு மோகனம் தானே.
ஆ.
கபதா கபத சதா கபதரி சதா, ஒரு ஒரு ஃப்ளூட் இருந்துகிட்டே இருக்கும். கபதா ப கபத சதா ப கபதரி சதா சதா ச பாத கா பரீகசா. அதான் இதுல இன்னொரு பாடல் ஒன்று சொல்லி ஆனோம்.
Yes doctor.
இது கேட்டிருப்பீங்க.
ஆ.
சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது, சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது, அம்மம்மா அம்சமா ஆன வேல போறம்மா, கஞ்சாட கைஜாட காட்டி காட்டி போறாமா, ராஜஸ்தானி சின்ன பொண்ணு எங்குது எங்குது கொம்பு தேனு, சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது.
பியூட்டிஃபுல் பாட்டு.
கம்போசிஷன் ரொம்ப கியூட்டான சாங், தேவா சார் கம்போசிஷன் ரொம்ப அழகா பண்ணியிருப்பார். இந்த ஆன வேல போறம்மா கஞ்சாட கைஜாட காட்டி காட்டி போறாமா, ராஜஸ்தானி சின்ன பொண்ணு எங்குது எங்குது கொம்பு தேனு, சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது.
அழகு டாக்டர்.
அழகா அப்படியே.
அதே மாதிரி டாக்டர், பிரியா பிரியா ஓ பிரியா.
ஆமா, பியூட்டிஃபுல் சாங்.
ஓ பிரியா பிரியா ஓ பிரியா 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 ஓ பிரியா ஓ பிரியா பிரியா ஓ பிரியா.
ஆஹா. Very good. Priya Priya ஓ பிரியா.
அது என்ன அழகு டாக்டர்.
பியூட்டிஃபுல். அப்படியே மோகனம் அழகா. எஸ்பிபி சார் இந்த பாட்டுக்கெல்லாம் எஸ்பிபி சார் தான் அவுட்ஸ்டாண்டிங்.
ஆமா.
ஒரு ஆமா.
ஒரே வார்த்தை பிரியா தான். அதையே எப்படி எல்லாம் சொல்றாரு டாக்டர். ஆ.
அண்ண கிளி வண்ண கிளி, அதுல எவ்வளவு எவ்வளவு எக்ஸ்பிரஷன் காமிச்சிருப்பார் தெரியுமா?
அண்ணாமலை
அண்ணாமலை
ஆசை வச்ச அண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமல ஏங்குற.
அன்ன கிளி அண்ண கிளி அத்த பத்த வண்ண கிளி, கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி, நந்தனாய் மூச்சு வாங்கி நிக்குதடி, தரராரரி பித்தம் கொள்ள வைக்கு பித்தம் கொள்ள வைக்குதடி. இங்கதான் நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி அண்ணாமலை, அந்த டைனமிக்ஸ் தான் எஸ்பி சார். நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி அண்ணாமலை அண்ணாமலை
ஆசை வச்ச
அண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமல எண்ணி Beautiful composition.
Beautiful. ஆ
ஒவ்வொரு மேக்ஸிமம் மோகனம் கம்போசிஷன்ஸில், ராஜா சார் கம்போசிஷன்ஸில் மேக்ஸிமம் வந்து எஸ்பிபி சார் தான் பாடியிருக்கார் நிறைய.
எஸ்,
ஒவ்வொரு பாட்டுமே ஒவ்வொரு டைமென்ஷன் கொடுத்துருக்காரு சிங்கிங் ஸ்டைலில். That is the calibre of,
அந்த பாட்டுக்குள்ளேயே பேசுவாரு டாக்டர். சிரிக்கிறது, ஒரு வார்த்தை பேசுறது, அதெல்லாம் அப்பா
அதான் சொல்கிறேன், அந்த அந்த வார்த்தை ஜாலங்கள் எஸ்பிபி சார் ஒரு தனி ஒரு அது ஒரு தனி ஒரு அத்தியாயம்.
நிஜமா. ஆமா.
அதே மாதிரி கீதம் சங்கீதம் என்ன ஒரு எக்ஸ்பிரஷன்.
ஆஹா,
இப்போ எஸ்பிபி சாரை பற்றி சொன்னோம் இல்லையா, மோகனம்ல மேக்ஸிமம் பவர், அதாவது எக்ஸ்பிரஷன்ஸ் இளையராஜா சார் கம்போசிஷனில் அவர் தான் கொடுத்துருக்காரு நிறைய.
ஆமா,
ஒவ்வொரு பாட்டுமே ஒரு டைமென்ஷன்.
என்னோட ஆல் டைம் ஃபேவரட் song டாக்டர்.
அப்படியா? எனக்கு எனக்கும் எனக்கும் அஃப்கோர்ஸ். கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பாடுவார். செகண்ட் வேல்யூவேஷன், கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம், பாதம் முந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். இதுல என்ன இடம்னா, பாதம் முந்தன் பாதம், அது அப்படியே இன்கம்ப்ளீட் வரும்.
என்ன அழகு டாக்டர்.
பாதம் முந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம்.
அந்த என்னோடு வந்தாலே ஒரு குட்டி ஸ்மைலோட பாடிருப்பாரு டாக்டர்.
ஆமா ஆமா, பாதம் முந்தன் பாதம் என்னோடு வந்தாலே, அதானே, என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம்.
ஐயோ சான்ஸே இல்ல, சிரிச்சுண்டே. எஸ் எஸ், அப்படியே ஸ்வரத்துக்குள்ள பயணிங்க doctor.
கண்டிப்பா. இப்போ ஆக்சுவலாக இந்த பாடல்கள்லாம் ஒரே ஸ்ருதியில் பாடணும், நம்ம இறக்கி பாடணும். அந்தந்த ஸ்ருதியில் பாடினா இன்னும் அந்த பவர் எனர்ஜி இன்னும் அந்த பியூட்டி கிடைக்கும். பட் என்ன பண்ணுறது, இது உங்களுக்கு மோர் தேன் சிங்கிங் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு தான் இந்த ஒரே ஸ்ருதியில் வச்சு பாடுறோம்.
Yes doctor, yes doctor.
ஏன்னா தனித்தனி கச்சேரின்னா தனித்தனி ஸ்ருதியில் வச்சு பாடிடலாம், அது பர்ஃபார்மன்ஸுக்கு. இது மோர் ஆஃப் உங்களுக்கு வந்து ஒரு மோர் ஆஃப் ப்ரோக்ராம்ங்கிற ஃபீலில் பீப்புள் should identify இவ்வளவு இருக்குது டெப்த்து மோகனம் ராகம், அதுக்கு தான் இதை பண்ணோம் நம்ம.
ஆமா, அதுவும் ஆர்கெஸ்ட்ரா இல்லாம வெறும் வாய்ஸ் வோக்கல் இது மட்டும் நம்ம பண்றோம்.
ஆ பண்ணும்போது நம்ம அதில் எவ்வளோ பியூட்டி பண்ண முடியுமோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம்.
எஸ்
அஃப்கோர்ஸ் I hope நீங்களாம் என்ஜாய் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறோம் நாங்கள்.
டாக்டர், உங்களுடைய நிகழ்ச்சி அப்படிங்கிறது எங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கிளாஸ் ரூம் மாதிரி doctor.
Thank you very much. And நேயர்களுக்கு நான் வந்து ரொம்ப thank பண்ணியே ஆகணும். அவங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் பார்க்குறது தான் நமக்கு ஒரு டானிக் மாதிரி.
அந்த நம்ம டீமுக்கே ஒரு டானிக்.
நிச்சயமா.
அவங்க சொல்கிற ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே அவ்வளோ நமக்கு ஒரு ஓவர் வெர்மிங்காக ஒரு நமக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு புத்துணர்ச்சி தருது.
டெஃபினட்டா.
இன்னும் ஃபர்தராக இன்னும் நல்லா பர்ஃபெக்ட் பண்ணணும், இன்னும் நல்லா வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுக்கணும் தான் அதுக்கு உண்டான முயற்சிகளை ஒவ்வொரு எபிசோட்லேயும் நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். காட் வில்லிங், கடவுள் அனுகிரகத்தில் இன்னும் நிறைய பெஸ்ட்டாக பண்ணுவோம்.
எஸ் டாக்டர், மோகனஸ்வரம்.
ஸ்வரம் இல்லையா? சரிகபத சதா. உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃப்ரேசஸாக வேணுமா, ஸ்லோவாக வேணுமா?
Fast doctor.
கபதா பகரிக கபத சதா பகரிக காரி காரி சதா தசரி காரி சத தககரி கக சரி தசத பத கப பரி கக ச சகரி பகத பத த தசரி காரி சத கரி பகாரி சத கப்பத ப கபத த ப கப கத த பத த க க ப ப க க ப ப க ப ப க ப ப க ப ப ரி க க ரி க க ரி ப ப க த த ப த த க ப த ச த ப க கபத சரி சத ப க கபத சரி காரி சத ப க பாகரி சதா பகாரி சதா ப சரி க பத சரி க பகாரி சதா பகரி க கப ரி க ச சகரி ரி ப க க த ப ப ச த கப த த ப கப த த ப கப ப கப த ப கப த ப கப த ப த ப கப த ப கப த த த ப ப ப த த த க க க த த த ப ப ப த த த ப ப ப ப ப ப ப த த த த ப ப ப ப த த த த த த த த க க க க க க க க த த த த க த க த க த ப த ப த ப த க ப க ப த க ப க ப த க ப த ச த கபத சரி சதா கபத ரி சதா கபத கரி சதா கபத கரி சதா கபத சரி கப்ப கரி சதா சரி கபத சரி கப்ப கரி சதா பகாரி சதா பத சரி கபத. வீணை கொடியுடைய வேந்தனே வீரமே உருவாயினும் இசை வெள்ளமே உயிரெனவே நினைந்து உலவும் வீணை கொடியுடைய வேந்தனே கபத வீணை கொடியுடைய சரி கபத சாரி கப கபத வீணை கொடியுடைய சரி கப கரி சத தாசரி கரி சத தசரி சதா சரி ச பத கபத வீணை சரி கப கரி சத த ப கரி ரி ச சரி ரி க ப ப த ரி ரி க ப ப த த ச க க ப ப த த ச த ரி ரி ச த ப ப கபத வீணை கொடியுடைய கபத சதா த த த ப ப த த த கபத சதா த த கபத ரி சதா த தசரி கப கரி சதா த பகாரி சதா த த த ச சரி ரி ச த த த ப ப க க ரி ரி ச க க ரி ப ப க த த க ப த ப த க ப த வீணை கொடியுடைய வேந்தனே ஏ ஏ.
Excellent doctor, excellent. அப்படியே மோகனம், அப்படியே எங்க பார்த்தாலும் அப்படியே மோகனமா தெரியுது. அந்த அளவுக்கு வந்து மோகனத்துக்குள்ள எங்களை போட்டு மூழ்க வச்சுட்டீங்க doctor. Thank you, thank you so much.
Thank you very much. Thank you very much.
என்ன நேர்களே, மோகனம் எவ்வளவு அழகான ஒரு ராகம் இல்ல? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான ராகத்தோட அற்புதமான பாடல்களோட நானும் டாக்டர் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.